Hi hello welcome back to the channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மண்டே போட்டிருந்த ஷார்ட்ஸோட கண்டினியூவேஷன் vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ரெண்டு சைடும் ஃபுல்லாக வந்து பால்கோவா கடை தாங்க. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக பால்கோவா கடை தான். பால்கோவாக்கு ஃபேமஸ்னாலே ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரோட கோபுரம் தெரியும். அப்படியே கோபுர தரிசனமும் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு செவன் செவன் தேர்ட்டி இருக்கும். கிளைமேட்டை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து கருப்பா நதி அணைன்னு சொல்லிட்டு சொக்கம்பட்டி மதுரை டு தென்காசி ஹைவேல இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அங்கே ஒரு டேம் இருக்குது, அங்கே போயிட்டு காலையில் குளிச்சுட்டு ரெடி ஆகிடலான்னு. இது எங்கள் அண்ணன், ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எங்கள் அண்ணன் பொண்ணு இதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு ஷார்ட்ஸ்லேயே. எங்கள் அண்ணன் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், நான் வாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தான். இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அவன் தான் எடுத்துக்கிட்டு இருந்தான். அங்கே சுற்றி உள்ள மவுண்டெயின், அதில் பாருங்களேன் மேகம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ இந்த இடத்துலேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்து டேம் இருக்குது. நாங்கள் அங்கே தான் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆனோம். இப்போது இங்கே வர வந்து ரிவர்லேருந்து அந்த டேம்லேருந்து வர பேக் வாட்டர் இது. இந்த இடத்துல குளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் டேரெக்டாக டேம்லேயே போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டோம். நாங்களும் குளிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்கு டைம் வந்து ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் பசி வரவும் அங்கேயே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். நான் ஃபஸ்ட்டு வீடியோவே எடுக்கலை. பட் ஆனால் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருந்ததுனால நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். டேஸ்ட்லாம் உண்மையாக நல்லா இருந்துச்சு. ப்ரைஸும் வந்து ரொம்ப நார்மல் ப்ரைஸாக இருந்தது. நெய் ரோஸ்ட்டில் எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் நான் சாப்பிட்டதுலேயே இவங்க தான் வந்து நெய் உண்மையாக கரெக்டாக நெய்யை ஊற்றி இவங்க தான் தோசை போட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட லொக்கேஷனை வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தாலே தெரியும் நம்ம எந்த கோயிலுக்கு போக போகிறோன்னு. நம்ம திருமலையில் உள்ள குமாரசாமி டெம்பிளுக்கு தான் வந்து நம்ம போகிறோம். அந்த இடத்தோட அழகை பத் அழகை பற்றி சொல்லணுன்னா எனக்கு வந்து வார்த்தையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகான கோவில் அது. எல்லாருமே முடிஞ்சால் லைஃப்பில் ஒன் டைம் வந்து அந்த கோயிலை போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. அங்கே உள்ள இயற்கையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அது எனக்கு அந்த நடுவில் கோவில், மலை மேலே கோவில், அதை சுற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு மவுண்டைன் தான். அவ்வளோ சூப்பராக இருந்தது நேச்சர் வந்து. கிளைமேட்டும் அதுக்கு தகுந்தாப்புல ஜில்லுன்னு இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாமி தரிசனமும் நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்களேன் நீங்களே வேணாலும் அது போகிற வழியில் உள்ள இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம் ஃபுல்லாகவே செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரொம்ப நேச்சராக இருந்தது.
அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது அந்த சுற்றி உள்ள மலை எல்லாமே பார்க்குறதுக்கு. சத்தியை பார்த்தீங்கன்னா விண்டோவை இறக்க சொல்லிட்டு கையை வெளியில் வச்சு விளையாடிட்டு வந்தான். அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த இடம்லாம். அவன் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மவுண்டெயின்லாம், இதுக்கு முன்னாடி போனப்போலாம் அவனுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாது. இப்போது விவரம் தெரியாதனால ரொம்ப லைக் பண்ணி ரசித்து பார்க்குறான் எல்லா இடத்தையுமே. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வந்து அலோட் கிடையாது. அங்கே லாக்கரில் வந்து வாங்கி வச்சுருவாங்க மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போனாலும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கோவில்லேருந்து உள்ள வியூவு. நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து எடுக்கிற வியூ தாங்க இது ஃபுல்லாகவே. செம்ம அழகாக இருந்தது. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியலை, ஆனால் நேரில் ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த இடம். அது ஒரு மாதிரி ஒரு எல்லோயிஷ் க்ரீன் மாதிரி ஒரு சில இடத்துல இருந்தது. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு பக்கத்துலேயே வந்து குண்டூர் டேம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் மலை மேலே தான் இருக்குது. நம்ம அங்கெல்லாம் போகலங்க, லேட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்திங்கன்னா சத்தியை வச்சு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் நைனா வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க.
இந்த கோவிலோட அழகே வந்து இந்த வாசல் படி தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க இந்த சைடு உள்ளது. இது ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடியலை, லைட்டாக தான் கவர் பண்ணியிருந்தேன். பட் இதோட அழகு செம்மையாக இருந்துச்சு. இந்த இடம்தான் வந்து இந்த கோயிலுக்கே வந்து ரொம்பவே அழகு சேர்க்குற மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துக்கிட்ட நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாருங்களேன் நீங்களே, இந்த இடத்துக்கும் இந்த இந்த மேலே உள்ள டாப்பில் இந்த இடத்துலேருந்து அந்த வெளியில் சுற்றி உள்ள மவுண்டைன் பார்த்தா செம்ம வியூவாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு வாட்டி போய் அந்த இடத்த விசிட் பண்ணிட்டு வாங்க.
அதே மாதிரி இந்த கோவிலுக்கு யார் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே பார்த்தீங்கன்னா வயல், சுற்றி மவுண்டெயினு, இந்த படத்துலலாம் காமிப்பாங்களா அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இது. செமையாக இருந்துச்சு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கிட்ட தான் புஷ்பா படத்தில் உள்ள அந்த சாமி சாமி பாட்டு வந்து ஷூட் பண்ணதாக சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரியலை. சொன்னதை வச்சு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அது உண்மையாக இருந்தால் கரெக்டாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு வந்து கார் வழியாகவும் வரலாம். இது வந்து ஸ்டெப்ஸு ஏறி வர்றதுனாலும் வரலாம். காரும் வந்து மேலே வரைக்கும் டாப் வரைக்கும் வருது, கோயில் வரைக்கும். ஸோ இந்த அங்கே ஒரு மலை தெரியுது பாருங்கள் சின்னதாக, அதில் தான் வந்து அந்த டான்ஸ் வந்து ஷூட் பண்ணதாக சொன்னாங்க. அதனால தான் அதையும் நான் வந்து கவர் பண்ணேன். அது கரெக்டாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கரெக்டாக தெரியலை. ஆனால் இந்த ச அதுக்கு அப்படியே இந்த கோயிலை சுற்றி ஒரு பிரகாரம் இருக்குது. அதில் அதில் ஃபுல்லாக வந்திங்கன்னா செம்ம வியூவாக இருக்கும். சுற்றி பாருங்களேன். இந்த அந்த இடத்துக்கிட்ட தான் வந்து இந்த இடத்துக்கிட்ட தான் வந்து ஒரு எல்லோயிஷ் க்ரீன் மாதிரி அங்கங்கே தெரிஞ்சுது. அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு வீடியோவில் அது வரும் பாருங்களேன், அந்த இடம் செம்மையாக இருக்கும். இது வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரிய சொல்லிவிட்டு எனக்கு தெரியலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியும். அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் கலர் சேஞ்சஸ் வந்து நிறையாவே இருக்கும். அது வந்து நேரில் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நாங்கள் சண்டே போயிருந்ததுனால நல்லாவே கூட்டமாகவே இருந்துச்சு. நிறைய காரு, பஸ்ஸு, நல்லா நிறைய பேர் கேரளா சைட்லேருந்து வரவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க கோவிலுக்கு. பாருங்களேன், ஜூம் போய் எடுத்திருந்தேன். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். வியூவு செம்மையாக இருந்துச்சு. ஆனால்
இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் நைனா வந்து ஒரு பாட்டு வந்து அங்கே பாடியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். இது வந்து சைடில் போகிறது தான் வந்து ஸ்டெப்ஸு, ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி வர்றது. ஸ்டெப்ஸும் இருக்குது, கார் போகிற வழியுமே இருக்குது. அந்த மலையில் சின்ன ஒரு மலை தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் வந்து ஹில்ஸ் வந்து ஏறுறதே.
அங்கே உள்ள முருகருமே இந்த இடத்த மாதிரி ரொம்பவே அழகாக இருந்தார் பார்க்குறதுக்கு.
நல்ல ஒரு க்ரீனரியாகவே இருந்தது ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தேவஸ்தானத்தோட பஸ்ஸும் இருக்குது. நம்ம கீழேருந்து அந்த பஸ்ஸில் போகிறதுனாலும் கூட போய்க்கலாம். நாங்களும் வந்து கிளம்பி கீழே வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சோம் மலையிலேருந்து. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒருத்தவங்க வந்து கேமரா வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னொரு ஒரு முக்கியமான கோயிலுக்கு நம்ம எதுக்காக கிளம்புனோமோ அந்த கோயிலுக்கு வந்து நம்ம போக போகிறோம். அதோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வரும். மறக்காமல் நம்ம channel like, share and subscribe பண்ணிவிடுங்க. Thank you.